அறிவோம் நமச்சிவாய். சுவாசிநேசி மற்றும் நேசி இறைப்பணி அறக்கட்டளை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அன்பர்கள் பலரும் மாதா மாதம் மனித தொண்டு மற்றும் இறைப்பணிக்கென தத்தம் பங்களிப்பினை கொடுத்து வருகிறோம். அந்த பங்களிப்பின் மூலம் நமது இறைப்பணி அறக்கட்டளை வழியாக நமது குருநாதரின் வழிகாட்டுதலின்படி மாதந்தோறும் கோயில்களுக்கு எண்ணெய் கொடுத்து வருகிறோம். இதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், கோயில்களுக்கு எண்ணெய் கொடுப்பதன் மூலம் நாம் வாழுகின்ற காலத்திலேயே நம்முடைய கர்மாவை நாமே கழித்து விடுகிறோம், நம் ஆத்மா தூய்மை அடைகிறது என்கிற நமது குருநாதரின் வழிகாட்டுதலோடு இந்த புனித நிகழ்வு ஆத்மார்த்தமாக நடைபெற்று வருகிறது. இந்த புனித நிகழ்வை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள நேசி இறைப்பணி அறக்கட்டளையில் இணைய நட்புடன் அழைக்க ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஐந்து ஒன்பது நான்கு எட்டு இரண்டு ஒன்பது, ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஐந்து ஒன்பது நான்கு எட்டு இரண்டு ஒன்பது. ஒவ்வொரு செயலுக்கும் ஆக்கத்திற்கும் குருநாதரும் இறைவனுமே காரணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வாழ்க வளமுடன். அறிவோம் நமச்சிவாய்.